Hello குட்டீஸ், welcome to Rachu's Mythical stories. இன்னைக்கு நம்ம சேனல்ல தெனாலிராமன் கதைகள் பார்க்க போறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? நீர் இறைத்த திருடர்கள். ஒரு சமயம் விஜயநகர ராஜ்யத்துல கடும் வறட்சி ஏற்பட்டுடுச்சாம். பருவமழை தவறிட்டதுனால குளம், குட்டை, ஏரி எல்லாம் வத்தி போயிடுச்சாம். தெனாலிராமன் வீட்டு கிணத்துலயும் நீர் குறைஞ்சு ரொம்ப ஆழமா போயிடுதாம். இதனால தினமும் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்ச ரொம்ப சிரமப்பட்டாராம் தெனாலிராமன். இந்த சமயத்துல ஒரு நாள் நைட்டு 4 திருடர்கள் தன் தோட்டத்துல பதுங்கி இருக்கிறத தெனாலிராமன் பார்த்துட்டாராம். உடனே வீட்டுக்கு வந்து தன் மனைவி கிட்ட, அடியே, நம்ம நாட்டுல பருவமழை தவறிட்டதுனால பஞ்சம் ஏற்பட்டுடுச்சு, அதனால நிறைய திருட்டும் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. பஞ்ச காலம் முடிகிற வரைக்கும் நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதனால நாம ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு வெளிய பதுங்கி இருக்க திருடர்களுக்கு கேட்கிற மாதிரி உரத்த குரல்ல பேசினாராம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தெனாலிராமனுடைய மனைவி கேட்டாங்களாம். வீட்டுல இருக்கிற நகை, விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் இந்த பெட்டியில போட்டு பூட்டி நாம இந்த பெட்டியை யாருக்கும் தெரியாம கிணத்துல போட்டுடலாம். பஞ்சம் தீர்ந்து திருட்டு பயம் எல்லாம் மறைஞ்ச பிறகு மறுபடியும் கிணத்துல இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு மறுபடியும் திருடர்களுக்கு கேட்கிற மாதிரி உரத்த குரல்ல சொன்னாராம். அதே சமயம் ரகசியமா தெனாலிராமன் தன் மனைவி கிட்ட திருடர்கள் ஒளிஞ்சிருக்கிறத சொல்லிட்டாராம். அதனால பழைய பெட்டியில அவங்க மனைவி என்ன பண்ணாங்கன்னா, கல்லு, மண்ணு, பழைய பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு மூடினாங்களாம். அந்த பெட்டியை தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து கிணத்துக்குள்ள தொப்புன்னு போட்டுட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்களாம் தெனாலிராமனும் அவங்களுடைய மனைவியும். திருடர்களும் தெனாலிராமன் வீட்டுக்குள்ள புகுந்து திருடுற வேலைய சுலபமாக்கிட்டான், நாம ரொம்ப ஈஸியா கிணத்துல இருந்து பெட்டியை எடுத்துட்டு போயிடலாம்டா அப்படின்னு ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். பெட்டியை எடுக்க கிணத்துக்கு பக்கத்துல வந்தாங்களாம் திருடங்க. கிணறு ஆழமா இருந்ததுனால உள்ள இறங்க பயந்த திருடன் ஒருவன், அண்ணா அண்ணா, தண்ணி ரொம்ப குறைவா இருக்கு, நாம 4 பேரும் ஏத்த மூலமா மாறி மாறி நீரை இறைச்சி விட்டா சுலபமா பெட்டியை எடுத்துக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னானா. அதை கேட்ட மத்தவங்களும் அவன் திட்டத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களாம். அதன்படியே ஒருவர் மாத்தி ஒருவர் ஏற்ற மூலமா நீரை இறைக்க தொடங்கினாங்களாம். கொஞ்ச நேரம் கழிச்சு வேற வழியா தோட்டத்துக்கு வந்த தெனாலிராமன் திருடர்கள் இறைச்சி ஊத்துன நீரை தன் தோட்டத்துல உள்ள செடிகளுக்கும் கொடிகளுக்கும் பயிர்களுக்கும் பாயிற மாதிரி கால்வாயை திருப்பி விட்டாராம். இப்படியே பொழுது விடிஞ்சும் போச்சாம். ஆனா கிணத்து தண்ணி குறையவே இல்லை. இதனால திருடர்களும் நாளைக்கு நைட்டு மறுபடியும் வந்து நாம தண்ணியை இறைச்சு பெட்டியை எடுத்துக்கலாம், இப்ப போயிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். அப்ப தோட்டத்துல இருந்து வந்த தெனாலிராமன் அவர்களை பார்த்து, நாளைக்கெல்லாம் வர வேணாம், நீங்க இறைச்ச தண்ணி இன்னும் 3 நாளைக்கு போதும், அதனால 3 நாள் கழிச்சு வந்து நீரை இறைச்சு உதவி செய்யுங்க நண்பர்களே அப்படின்னு சொன்னாராம். திருடர்களுக்கு இத கேட்டதும் ரொம்ப அவமானமா போயிடுச்சாம். அதனால நம்மளை இப்படி ஏமாத்தி தண்ணி இறைக்க வச்ச தெனாலிராமனுடைய அறிவை மனசுக்குள்ளேயே ரொம்ப பாராட்டிக்கிட்டாங்களாம். அப்புறம் அங்க இருந்தா எங்க மாட்டிக்குவோமோன்ற பயத்துல திரும்பி பார்க்காம ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டாங்களாம் திருடர்கள். என்ன குழந்தைங்களா, நாம எப்படி சமயோஜித புத்தியா இருக்கணுங்கிறத தெனாலிராமன் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? சரி குழந்தைங்களா, கதை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? கதை பிடிச்சிருந்தா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.